வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். மனிதனும் தெய்வமே என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கூடிய பாடலை நாம் சிந்திப்போம். மனமது இயற்கையின் மாபெரும் நிதியலோ, மனமதை தாழ்த்திட மயக்கத்தால் துன்பமே, மனமதை உயர்த்திட மட்டில்லா இன்பமே, மனதிலே உலகெல்லாம் மற்றெங்கே தேடுவீர். மனம் புலன் உணர்வில் மயங்கிட மாயையாம், மனம் உயர் வெளியினில் மருவித் தோய்ந்திட மனம் விரிந்த அறிவெனும் மாபதம் எய்திடும், மனம் அறிவாகிய மனிதனும் தெய்வமே. வாழ்க வளமுடன். மனமது இயற்கையின் மாபெரும் நிதியலோ. மனம் என்பது கிடைத்தற்கரிய ஒரு பொக்கிஷம் என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி, மனமதை தாழ்த்திட, அந்த மனதை நாம் தாழ்வாக மயக்க நிலையில் வைத்து கொண்டால் நமக்கு ஏற்படுவது துன்பம்தான். மனதை உயர்த்திட மட்டில்லா இன்பமே என்று கூறுகிறார். மனதை உயர்த்திட, மனம் உயர வேண்டும் என்று சொன்னால் குருவை பற்றி கொண்டு அகத்தவம் ஏற்றால் மனம் கீழ்நோக்கிய நிலையிலிருந்து எண்ணம் சொல் செயலால் மேல்நோக்கிய நிலைக்கு மாற்றப்படுகிறது. மனதிலே உலையெல்லாம் மற்றெங்கே தேடுவீர். அவ்வாறு உயர்ந்த அந்த மனம் இறை நோக்கி பயணித்து இறைவனை இன்ட்யூஷனாக உள் உணர்வாக ஆக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதுதான். அவ்வாறு கொண்டிருக்கக்கூடிய அந்த மனதை தாழ்த்தாமல், துன்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளாமல், உடலிலே நோய், உள்ளத்தில் களங்கம், வாழ்க்கையில் சிக்கல் என்பதாக எடுத்துச் செல்லாமல் மனதை உயர்வு பெற குருவை பற்றி கொண்டு அகத்தவம் ஏற்று மனதுக்கு உறுதியும் வல்லமையும் பெற்று மன உயர்வை பெறுவதாக அதை மாற்ற வேண்டும். மனதிலே உலகெல்லாம் எங்கே தேடுவீர், மற்றெங்கே தேடுவீர் என்று குறிப்பிடுகிறார்.
மனம் புலன் உணர்வி மயங்கிட மாயையாம். புலன் வழியாக புற உலகை ரசிப்பதும் துய்ப்பதுமாக இந்த மனம் இயங்கிக் கொண்டிருந்தால் அது துன்பத்தை ஏற்பதாக இருக்கிறது. மயக்க நிலையில் நம்மை ஆழ்த்துகிறது. நம்முடைய வாழ்க்கையில் சிக்கல் வருகிறது. மனம் உயர் வெளியில் மருவி தோய்ந்திட, மனம் உயர் வெளியில், சுத்த வெளியில், வெட்ட வெளியில், அந்த இருப்பு நிலையாக இருக்கக்கூடிய சிவத்தில் நாம் சென்று அந்த உயர்வை பற்றி கொள்ளும் போது மருவி தோய்ந்திட, இன்டியூஷனாக இறை உணர்வு பெறும்போது மனம் விரிந்து அறிவெனும் மாபதம் எய்திட, இந்த மெய்ப்பொருள் உணர் அறிவாக நம் அறிவு ஆறாவது அறிவு மாறும்போது அது அனுமான அறிவு, யூக அறிவு என்பதாக மெய்ப்பொருள் உணர் அறிவாக, மெய்ப்பொருளான இறை உணரும் அறிவாக அது விரிந்து மனம் விரிந்த அறிவெனும் மாபதம் எய்திட. மாபதம் என்பது இறைபதம். அதை உள் உணர்வாக்கும் போது அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு என்பதாக தன்னுள் மலரும். மனம் அறிவாகிய மனிதனும் தெய்வமே. அவ்வாறு நமக்குள் மனம் ஒரு முனையாகவும் இறைவன் மறுமுனையாகவும் இருக்கிறான். மனதை பற்றி கொண்டால் அது அறிவில் பயணித்து மெய்ப்பொருள் உணர் அறிவாக அது மாறி இறைவன் இன்ட்யூஷன் ஆகும்போது இறைவன் வேறு மனிதன் வேறா அல்ல, இறைவனேதான் தன்மாற்ற சரித்திரமாக மனிதனாகவும் மற்றவை அனைத்துமாக ஆகியிருக்கிறான் என்ற உணர்வை பெறும் அளவிற்கு ஆற்றல் கொண்டதுதான் மனித மனம் என்பதை புரிந்து கொண்டால், உணர்ந்து கொண்டால், தெளிந்து கொண்டால் மனிதனும் தெய்வமாகத்தான் இருந்திருக்கிறான், இருக்கிறான், இருப்பான் என்று நாம் இவைகளை கற்றுக்கொள்வோம், கடைபிடிப்போம். அனைவருக்கும் சென்று கற்பித்து அந்த தெய்வமே தான் மனிதனாக வந்திருக்கிறது. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம் என்று ஒரு பாடல் கூறுவதை நாம் இவ்வாறு மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகி ஆகலாம், உருகி ஓடும் மெழுகை போல ஒளியை காட்டலாம். இந்த ஆற்றல்கள் அனைத்தும் கொண்டவன்தான் மனிதன் என்பதை மெய்ப்பிக்க மனதை உயர்த்தி கொள்வோம். மகரிஷி பாதையில் சென்று நாமும் நம் அன்பு குடும்பமும் எந்நாளும் வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்வோம் என்று சொல்லி இச்சந்தனையை நிறைவு செய்கிறேன். இதுகாரும் சுயம்பெடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் கவிதந்த குருவுக்கும் என்னுள் விளக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் இறைநிலைக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.